இப்போ சின்ன பசங்களாம் ஃபோன்ல பாக்குறாங்களே, இந்த மாதிரி பொண்ணு பொண்ணு லவ் பண்ணலாம், பையன் பையன் லவ் பண்ணலாம்லாம் ஃபோன்ல பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? படம் பார்ப்பேன், ஆனா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க.
ஆ.
யோ தமிழ் படம் பார்ப்பேன். இப்போ எனக்கு ஒரு ஆள் இருந்து என் ஆள் அந்த மாதிரி பெஸ்டியோட போச்சுன்னா கழட்டி விட்டுருவேன் நான்.
ம். ம். நீ கழட்டி விட்டுருவ.
ஆமா, அதெல்லாம் கேட்டாலே ஒரே அருவருப்பா இருக்கு. ஆனா இது காமன் ஆயிடுச்சு இப்போ அது.
ஏன் என்ன அருவருப்பு? பையனுக்கே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற அதை சொல்.
ஆஹ் பொண்ணுங்களே பொண்ணுங்களை தூக்கிட்டு போச்சுன்னா பசங்களுக்கு எந்த பொண்ணுக்குது அப்புறம்?
இது வேற கஷ்டமா?
எங்க
நாளைக்கு வந்து February fourteenth lovers day எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா
நீங்க சிங்கிளா லவ் பண்றீங்களா?
சிங்கிள் தான்.
ஏன் சிங்கிள்?
அப்பெல்லாம் இல்லைண்ணா, சிங்கிள் தான். அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இன்ட்ரெஸ்ட் இல்ல.
இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைண்ணா.
அவங்க இன்ட்ர நீ ஆனா லவ் பண்றீங்க, ஒரு தடவை பட்சமா லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஆமா, ஆ ஆமா ஆ ஆமா.
பெஸ்டியாவது யாருக்காவது இருக்கீங்களா?
ஐயோ ஆ இல்லைண்ணா, அந்த மாதிரிலாம் சத்தியமா.
ஆ. ஆ. இல்ல, இந்த லவ்ல வந்து இந்த பெஸ்டினாலதான் பல பிரச்சனைகளே வருது அப்படின்றாங்க, உண்மையா அது?
ஆ அது நான் எனக்கு
ஏன்னா பல பேர் அதுதான் கொலை வெறியில இருக்காங்க. ஆ, அந்த ஆ.
எனக்கு தெரியாது. ஆனா என் கூட இருக்க பசங்கெல்லாம் லவ் பண்றதுல பாத்திருக்கேன்.
ஆ, பாத்திருக்கீங்க.
அது அதுதான் அதுதான்.
சொல்றாங்களா வந்து ஒரு பெஸ்டி ஒண்ணு இருக்குப்பா, பிச்சு உதறணும் உதைக்கணும் இதுக்கிட்டன்றாங்களா?
ஆ ஒரு பையன் இருக்கான்டா, ஆ வண்டியில கிண்டில கூட்டு போறான் ஜாலியா.
ம்.
அதுதான் அதுதான் பிரச்சனையாகுது.
ஆமா, என்ன பண்றது சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும் அதுக்கு வழிய.
என்ன பண்றது என்ன பண்றது? ஒரு ஒரு பையனுக்கு உன்- ஒரு பையன் ஒரு பொண்ணு லவ் பண்ணுனா உண்மையா இருக்கணும்.
ஆ.
அவங்களுக்கு மட்டும் எல்லாமே அவங்களுக்கு மட்டும் நேரம் ஒதுக்கணும்.
சரி, ஃப்ரெண்டா பழகுறதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க
ஃப்ரெண்டா பழகுனா போதுமே, வண்டியில போட்டுன்னு போறது, பார்க் பீச்சுன்னு போறது, இதெல்லாம்
ஆ. ஆ. அது வேற இருக்கா? ஆ.
ஆ அப்படிதான் சுத்துறாங்க. நீங்க வேற பெஸ்டின்னு சொல்லிட்டு வண்டியில கொண்டு போறாங்க, போய் ஊட்டி விடுறாங்க, ஒரு ஸ்டால்ல போட்டு குடிக்கிறாங்க.
ஆ. ஆ. ம். ம். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல.
இது ஆமா, நீ ஏன்?
ஆ, இதே நீங்க பண்ணீங்கன்னா, இதே நீங்க பண்ணீங்கன்னா இல்ல, இப்போ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் இருக்குது, நீங்க ஒரு வண்டியில போட்டு இதே மாதிரி இப்ப சொன்னீங்கல்ல, இதே மாதிரி அந்த பொண்ணு நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த லவ்வர் என்ன சொல்லுவாங்க?
ஐயோ. எங்க காலேஜ்ல அப்படி யாருமே கிடையாது. ஆ இப்போ எனக்கு ஒரு ஆள் இருந்து என் ஆள் அந்த மாதிரி பெஸ்டியோட போச்சுன்னா கழட்டி விட்டுருவேன் நானு.
ம். ம். நீ கழட்டி விட்டுருவ.
ஆமா.
ஆனா உனக்கு ஒரு பெஸ்ட் இருந்து நீ போய் அந்த பொண்ணு வந்து ஓகே அப்படின்னு சொன்னா என்ன பண்றது?
ஏய் நான் அப்படி இருந்தா மோஸ்ட்லி போக மாட்டேன். அதனாலதான் பெஸ்டி வச்சுக்காம இருக்கிறது, வச்சுக்காம இருக்கிறது.
பெஸ்டே வச்சுக்கிறது எல்லாம் சும்மா சார், வெறும் ஃப்ரெண்டோட சரிதான்.
ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு, அவள் தான்.
ம்.
நான் அப்படி இங்க அங்க இருக்கிறியா, நான் இங்க தான் இருப்பேன், அவள் தான்.
சரி, ஓகே, சூப்பர். இப்போ இந்த இதே பதினால வந்து இப்ப லவ்வர்ஸ் டே எல்லாருமே கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் நிறைய பேர் இதை வந்து ஒரு துக்க நாள், கருப்பு நாள்னு பாப்பாங்க. எதனால இதை வந்து துக்க நாள், கருப்பு நாளா பாக்குறாங்கன்னு பாக்குறீங்க?
ஆ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கருப்புன்றது வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கருப்பு போடுறவங்களாம் சிங்கிள் அப்படின்ற வரைக்கும் தான் தெரியும்.
ம்.
பட் இப்போ ரீசெண்டா சில புக்கெல்லாம் படிச்சவனுக்கு தான் தெரிஞ்சது.
ம்.
ஒரு சில புக்கெல்லாம் படிச்சோன்னு தான் தெரிஞ்சது, ரொம்ப மிலிட்ரி ஆளுங்க வந்து இறந்ததுக்காக கருப்பு ஆ
இந்த pulwama attack நடந்தது, அதுல வந்து ஒரு நாற்பது ராணுவ வீரர்கள் இறந்துட்டாங்க.
ராணுவ வீரர்கள் மரணத்தை துக்கமா பாக்குறதுக்காக கருப்பு தினமா அதை கன்சிடர்.
அந்த மாதிரி.
ஆ அதை வச்சுதான் அமரன் எடுத்தாங்க முக்கியமா.
Okay, super.
செம படம்.
சரி, பாத்துட்டீங்களா நீங்க? நல்லா இருந்ததா?
சிவகார்த்திகேயன் தான் துப்பாக்கி பிடிங்க சிவா, வேற லெவலுங்க அவரு.
ஆ, வேற லெவல்ல பண்ணாரு. ஓகே, சரி, இப்போ நம்ம இன்னொரு போயிடுவோம். இந்த மூன்றாம் மாநிலத்தரோட லவ் எப்படி பாக்குறீங்க?
மூன்றாம்
Third danger gender.
Third ஜெண்டரா? பையன் பையன் பொண்ணு பொண்ணா?
ஆ, இது
ஏன் அது அதெல்லாம் கேட்டாலே ஒரே அருவருப்பா இருக்கு. ஆனா இது காமன் ஆயிடுச்சு இப்போ.
ஏன் என்ன அருவருப்புன்றீங்க?
அது எங்க வீட்டாண்ட இருக்க கேர்ள்ஸ் காலேஜ் எல்லாம் அங்கங்க ரெண்டு ரெண்டு பொண்ணுங்களா லவ் பண்ணி சுத்துதுங்க.
அதான் அப்படியா?
ஆமா, நீங்க வேற, எங்க காலேஜ்லயே சுத்துதுங்க.
பையனுக்கே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற அதை சொல்றீங்க.
ஆ பொண்ணுங்களே பொண்ணுங்களை தூக்கி போச்சுன்னா பசங்களுக்கு எந்த பொண்ணுக்குது அப்புறம்?
இது வேற கஷ்டமா?
ஏங்க அது இதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும்னா.
அதனாலதான் உங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகலையோ?
நான் லவ் பண்ற பொண்ணு ஸ்ட்ரெயிட் தான், இந்த மாதிரி பொண்ணுங்களெல்லாம் பார்க்காது.
ஆ. இப்ப இந்த தேர்ட் ஜெண்டர் வந்து இந்த மாதிரி படங்கள் வந்து நிறைய வருது. இதனாலதான் வந்து இப்ப நிறைய படங்கள் வருது இல்ல, இந்த நெட்ஃபிளிக்ஸ்ல போடுறாங்க.
என்ன படம்? ஓ ஆ ஆமா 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 ஆமா
ஆமா, இந்த தேர்ட் ஜெண்டரை பத்தி நிறைய ப- ப- படத்துல வந்து சொல்றாங்க.
ஆமா ஆமா.
இதனாலதான் இந்த பெண்களும் மாறுறாங்க, ஆண்களும் ஒரு மாதிரி மாறுறாங்கன்ற அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
எதை பாக்குறோமோ அதை பார்த்தா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும் மோஸ்ட்லி.
அப்படியா?
ஆமா, இப்போ படத்துல சின்ன வயசுலாம் படத்துல பார்த்து சண்டை போடுறது எல்லாமே நம்ம பாக்குறத வச்சுதான் பண்ணுவோம்.
ஆ. ம். ஒரு ஆண்மை தன்மை இருக்கும். இப்ப வந்து நிறைய பேர் வந்து இப்ப அந்த ஆண்களே வந்து பெண் உடை போடும்போது ஆ,
ஆ ஆ சும்மா ஷார்ட்ஸ் போட்டுன்னு இது ஃப்ராக்லாம் போட்டு சுத்துறானு. இது முடி வளர்க்கறதுக்கு இது அந்த காலத்துல இருந்து ராணுவ வீரர்கள்லாம் இவ்வளவு முடி வச்சிருந்தாங்க.
ஆ,
அப்ப அவங்க எல்லாம் இந்த மாதிரி தேர்ட் ஜெண்டரா இருந்தாங்களா?
ஆ, அரசர்கள்லாம். ம்.
அரசர்கள்லாம் இவ்வளவு முடி வச்சிருந்தாரு.
ஆமா ஆமா, அதெல்லாம் கரெக்ட் தான்.
ஆ சேர சோழ பாண்டியன்.
சேர சோழ பாண்டியன்றது அந்த ஒரு ஓகேமா.
ஆ
சரி, இப்ப இது இது இன்ஃபுளுன்ஸ் நிறைய பண்ணுது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா இன்ஃபுளுன்ஸ் பண்ணும்.
இப்ப இந்த சமீபத்துல இந்த பேட் கேர்ள் டீசர் வந்தது இல்ல, பேட் கேர்ள்னு ஒரு படம் டீசர் வந்தது பாத்தீங்களா?
ஐயா அந்த மாதிரி விஷயத்திலே இன்வால்வே கிடையாது.
ஆ. ஏன் ந- படிச்சு படிப்பு அதுதானா?
ஐயோ அப்படின்னு இல்ல, எனக்கு அதுல
ஆ. ஆ.
அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து படம் பார்ப்பேன்.
ஆ.
ஆனா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்ப்பேன். யோ தமிழ் படம் பார்ப்பேன்.
சரி, இல்ல இப்ப அந்த இதுல வந்து இந்த ஸ்கூல் பசங்களே வந்து பாத்தீங்கன்னா அந்த செக்ஷுவல் ஆக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற கருத்தெல்லாம் நீங்க அந்த ஸ்கூல் பசங்க, ஆமா, அதுல டீசர்ல வந்திருக்கு.
அந்த பத்திலையா? ஐயோ ஆ
இந்த மாதிரி வரதெல்லாம் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
போக்சோ சட்டத்துல போட்டுருவாங்க அப்படிலாம் போனா.
அப்படி பண்ணா பண்ணணுமா?
ஐயா அப்படி பண்ணா
ம். ஆ.
சரி, அப்படி பண்ணா போக்சோ சட்டத்துல போட்டுருவாங்க.
ஓகே. இல்ல ஸ்கூல் பசங்களை பண்ணா போக்சோல போடுவாங்க, அது தவறு, கரெக்டா?
ஆ. தவறு.
ஆனா அந்த பெண்களே அதுல படத்துல காட்டுறது என்னுடைய இது, என்ன உரிமை அப்படின்னு பேசுறதெல்லாம் எப்படி பாக்குறீங்கன்ற, அது தப்பா ரைட்டு? இது சமூகத்துக்கு
என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு. மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா எனக்கு கவலை இல்லை. என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு தான்.
Okay okay.
இந்த சின்ன பசங்க எல்லாம் வச்சுன்னு இந்த மாதிரி இப்போ சின்ன பசங்க எல்லாம் போன்ல பாக்குறாங்களே, இந்த மாதிரி பொண்ணு பொண்ணு லவ் பண்ணலாம், பையன் பையன் லவ் பண்ணலாம்லாம் போன்ல பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
ம் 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 அதனாலதான் சமூக சீர்கேடாகுதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
அப்படிதான் அவங்க எல்லாம் கரெக்டு தான் போல நினைப்பாங்க. ஆமா, அதனாலதான் ஆகுது.
ஓகே ஓகே, தேங்க்ஸ்மா.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.